பழநி த.மா.கா. அலுவலகத்தை கைப்பற்ற கூட்டணி கட்சியினருடன் காங் முயற்சியில் காங்கிரஸ் முயற்சித்த நிலையில் வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழநி த.மா.கா. அலுவலகம் மூப்பனார் பவன் என்ற பெயரில் ஆர் எஃப் ரோட்டில் செயல்படுகிறது. த.மா.கா. நகர் தலைவராக சுந்தர் செயல்பட்டு வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் அதிலிருந்து விலகி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்தார். இதையடுத்து நேற்று சுந்தர் காங்கிரஸ் தொண்டர்களுடன் திரண்டு த.மா.கா. அலுவலகத்தை கைப்பற்றினர். இதையறிந்த தமாகவினர் மூப்பனார் பவன் முன்பு திரண்டனர். காங்கிரஸ் கூட்டணியான திமுக, கம்யூனிஸ்ட், விசிக உள்ளிட்ட கட்சியினரும் கூடினர். த.மா.கா. கூட்டணி கட்சியினராக பாஜகவினரும் அங்கு வந்தனர். இதனால் பிரச்சினை உருவாகும் சூழல் ஏற்பட டி எஸ் பி தனஞ்சயன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தையில் உடன்படாததால் தாசில்தார் சக்திவேலன் தலைமையில் வருவாய்த்துறையினர் அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்தனர். அப்போது பாஜ மாவட்ட தலைவர் கனகராஜ் செல்ல அங்கு நின்ற காங்கிரஸ் கட்சியினர் பாஜகவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனால் மோதல் சூழல் ஏற்பட்டது.